வந்துட்டு சபாநாயகர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆந்திரா, ஒடிசா அந்த பக்கத்துல இருந்து கஞ்சா கடத்திட்டு வந்து தமிழகத்துல பதுக்கி வச்சிருக்காங்க, தமிழ்நாடோட பேரை கெடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் பண்றாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
தமிழ்நாட்டுக்கு உள்ள கஞ்சா வருகிறது என்றால் அதை தடுக்க வேண்டிய கடமை மாநில காவல்துறைக்கு உண்டு. இந்தியாவில் வேற ஏதாவது பகுதியிலிருந்து வருகின்றதோ அதுக்கு மத்திய சர்க்காருக்கு பொறுப்புண்டு. மத்திய சர்க்காரும் மாநில சர்க்காரும் இணைந்து செயல்பட்டு இந்தியாவில் எந்த பகுதியிலும் கஞ்சா வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக தமிழ்நாட்டுக்குள்ள கஞ்சா வராமல் பார்த்து கொள்ளும் பொறுப்பு என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டு காவல்துறைக்கு தான் உண்டு.
அவர் சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, 0% கஞ்சா இருக்கு, இங்க எங்கேயுமே கஞ்சா இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
எனக்கு வருகின்ற தகவலில் இருந்து அந்த ஸ்டேட்மெண்ட்லேருந்து நான் மாறுபடுகிறேன். தமிழ்நாட்டில் பல இடங்களில் கிடைக்கிறது, பல இளைஞர்கள் அதற்கு அடிமையாகிறார்கள். அதற்கு அடிமையாகிறதுனால தான் அவர்களுடைய நடவடிக்கையும் சில சமயங்களில் ரொம்ப விபரீதமாக இருக்கிறது. இதை என்னை பொறுத்த வரைக்கும் இரும்பு கரங்கள் கொண்டு அடக்க வேண்டும் என்று தான் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அப்ப இந்த திருத்தணி இன்சிடென்ட் எப்படி சார் பாக்குறீங்க?
ரொம்ப தவறான சம்பவம். இதை வந்து வன்மையாக கண்டிக்கிறேன். இது வந்து ஒரு கலாச்சார சீரழிவு, இது ஒரு காரணம். இதை வந்து பல இடத்துல பார்க்குறோம். அது வந்து இளைஞர்கள் வந்து கஞ்சாவின் அடிப்படையில் மட்டும் பண்ணுறாங்களா, இல்லைனா ஒரு பப்ளிசிட்டிக்காக பண்ணுறாங்களா என்று தெரியல எனக்கு. ஆனால் எந்த காரணத்துக்காக பண்ணியிருந்தாலும் இதை வன்மையாக கண்டிக்கிறேன். இது ஒரு டீஜெனரேட் சப்கல்ச்சர் உருவாகி கொண்டு இருக்கிறது. இது வந்து முதல் சம்பவம் கிடையாது. இது வந்து வடநாட்டில் இருந்து பிழைப்புக்காக வந்தவர் மீது மட்டும் தாக்கப்பட்டார்கள், இது ஒரே சம்பவம்னு பார்க்க முடியாது. பல இடத்துல குறிப்பாக ரயிலில், பஸ்ஸில் எல்லாமே மற்றவங்களெல்லாம் தொந்தரவுப்படுத்துகிறாங்க. பள்ளிக்கூடத்தில் கூட நான் சில சம்பவங்கள் பார்த்துருக்கேன். வாத்தியார்களையே மிரட்டுற அளவுக்கெல்லாம் சிலர் நடந்து கொள்கிறார்கள். இது வந்து ஒரு சமுதாய சீர்கேடாக தான் நான் பார்க்கிறேன். இதை என்னை பொறுத்த வரைக்கும் ஒடுக்க வேண்டும், அடக்க வேண்டும். அதே வேளையில் கவுன்சிலிங், ரீஹாபிலிட்டேஷனும் பண்ண வேண்டும். அதனால் இதை வந்து ஏதோ ஒரு ஒன் ஆஃப் இன்சிடெண்ட் இந்த மாதிரி நடக்கலை அப்படின்லாம் சொல்ல முடியாது. இதில் வந்து இந்த மாதிரி பல சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டு இருக்கிறது. அதில் வந்து என்னை இப்போ நான் மீண்டும் மீண்டும் சொல்வது இதுதான். காவல்துறை இன்னும் தங்களுடைய பலத்தை காட்ட வேண்டும், ரோந்து பணிகளை அதிகப்படுத்த வேண்டும், சந்தேக பேர்வழிகளை அவர் ஸ்டேஷனில் கொண்டு போய் விசாரிக்க வேண்டும், அவர்கிட்டேருந்து விசாரணை பண்ணி அவங்களுடைய ஆன்டிசிடென்ட்ஸை விசாரிக்கணும். ஏதாவது நோன் ரவுடிஸ் ஒரு ஏரியாவில் தெரிந்த ரவுடிகள், கூண்டர்கள் இருந்தார்கள் என்றால் அவர்களை வாரம் ஒரு 3 முறையாவது வந்து ஸ்டேஷனில் வந்து கையெழுத்து போட வைக்கணும். கொஞ்சம் டஃப்பாக தப்பு போலீஸ் வந்து நடந்துக்கணுன்றது தான் என்னுடைய கருத்து. நியாயமாகவும் டஃப்பாகவும் கடுமையாகவும் நடந்து கொள்ள வேண்டும். நடந்து கொண்டால்தான் மக்களுக்கு மீண்டும் காவல்துறை மீது ஒரு நம்பிக்கை வரும்.
முதலமைச்சர் வந்து பெண்களுக்கு வந்து 33% இடஒதுக்கீடு வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. ஆனா அது வந்து ஏற்கனவே வந்து பாராளுமன்றத்தில் ஏற்றப்பட்டிருக்கு.
இல்லை, பாராளுமன்றத்தில் இன்னும் அது சட்டமாக இன்னும் நிறைவேறலை, வந்து உள்ளாட்சியில் மட்டும்தான் இருக்குது. இந்த சட்டம் வர வேண்டும்னு அவசியமே கிடையாது. எல்லா கட்சிகளும் 33% இப்போவே ஒதுக்கலாம். நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டத்துக்காக நம்ம வெயிட் பண்ண வேண்டாம். எந்த தேர்தல் நடந்தாலும் அந்த தேர்தலில் 33% பெண்களுக்கு ஒதுக்கிடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் பெண்கள் வந்து ஒன்றும் இன்ஃபீரியர் கேண்டிடேட்ஸ் கிடையாது. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் 10 சீட்டு 2 சீட்டு பெண்களுக்கு கொடுத்தோம். இந்த முறை நடக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சட்டத்துக்கு வெயிட் பண்ணாமல் 3ல் 1 பங்கு பெண்கள் வேட்பாளர்களை நிறுத்த வேண்டும் என்று தான் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணாங்களா, அவங்க மேல வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க தமிழக அரசு, அதை எப்படி சார் பாக்குறீங்க?
போராட்டமும் சில கோரிக்கைகளாக பண்ணும்போது அவங்களோட பேச்சுவார்த்தை மூலமாக தீர்க்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் பொருத்தமாக இருக்கும். போராட்டம் பண்ணுறவங்க மேலே எல்லாமே வழக்கு பதிவு பண்ணி அவர்களை வந்து இன்னும் அதை வந்து எக்ஸாஸ்பரேட் பண்ணாமல் ஒரு நெகோஷியேட் பண்ணி அவங்களோட கோரிக்கைகளை சட்ட ரீதியாக நிறைவேற்ற முடியுமா இல்லையா என்ற நியாயத்தை அவர்கள் சொல்லி பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அதே மாதிரி தூய்மை பணியாளர்களும் தொடர்ந்து போராட்டம் பண்ணிக்கிட்டே வர்றாங்க சார். அவங்க மேல வந்து தொடர்ந்து வந்து அரெஸ்ட் பண்றது, திருப்பி அப்புறம் வெளியில விடுறது, அப்புறம் இது
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு தங்களுடைய உரிமைகளுக்காக போராடுபவர்கள் அமைதியாக போராடினார்கள் என்றால் அவர்கள் மீது என்னை பொறுத்த வரைக்கும் காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்கக்கூடாது. அவர்கள் பேச்சுவார்த்தை மூலமாக தீர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. அவர்கள் வந்து சட்டம் ஒழுங்கு வந்து சீர்குலைக்கும் அளவுக்கு ஏதாவது நடந்து கொண்டால் மட்டுமே தான் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் பேச்சுவார்த்தை மூலமாக தான் இந்த பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும்.
அவங்க தூய்மை பணியாளர் கேட்கறது வந்து என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் படுத்தலையான்னு கேட்கறாங்க. அது வந்து மத்திய வந்து மாநில அரசு வந்து அதுக்கான
அதற்கு வந்து துறை அமைச்சர் தான் சொல்ல வேண்டும். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையுமே அவுட் சோர்ஸ் பண்ண தேவையில்லை. பல பேருக்கு நிரந்தர பணிகள் கொடுக்க முடிந்தால் கொடுத்து தான் வாங்க வேண்டும்.
திமுக வந்து தேர்தல் அறிக்கையில வந்து பல்வேறு இது நிறைவேற்றலைன்னு சொல்லிட்டு அரசு ஊழியர்கள் வந்து குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. இப்போ 12 பேர் கொண்ட குழு அமைச்சு இப்போ பார்த்துட்டு இருக்காங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
இது அவங்க தான் அதுக்கு பதில் சொல்லணும். அவங்க தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க, அதை நிறைவேற்றிருக்கிறாங்களா இல்லையான்றதை அதை வந்து விளக்க வேண்டிய நிலையில் அந்த கட்சி தான் இருக்குது. நான் அதற்கு விளக்கம் கொடுக்க முடியாது.
குடியரசுத் தலைவர் வந்து திரௌபதி முர்மு வந்து சென்னை பல்கலைக்கழகத்துல இருந்து திருத்த மசோதாவை திருப்பி அனுப்பியிருக்காங்க. அது எப்படி சார்?
இதை நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் துணைவேந்தர்களை நியமிக்கும் அதிகாரம் மாநில அரசாங்கத்துக்கு தான் இருக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசாங்கத்துக்கு தான் இருக்க வேண்டும். அதற்காக தான் அந்த சட்டத்தை நிறைவேற்றினார்கள். அந்த அந்த அதிகாரம் அவர்களுக்கு இல்லாவிட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபெடரல் ஸ்ட்ரக்சருக்கு அது வந்து ஒரு அச்சுறுத்தலாக தான் நான் பார்க்கிறேன்.
நீங்க இதை குறைக்கிறதுக்கு வந்து கஞ்சா அந்த மாதிரி குடிக்கிறதுக்கு பல தடவை வந்துட்டு காவல்துறை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஆனா மேலை நாடுகள்லாம் இது போன்றது இல்லை, நம்ம இந்தியாவில மட்டும் அதிகமா இருக்கு.
இல்லை, அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. உலகமெங்குமே இந்த ட்ரக் ப்ராப்ளம் இருக்குது. உலகமெங்குமே ட்ரக் ப்ராப்ளம் இருக்குது. இது ரெண்டு வகையாக டீல் பண்ணோம். ஒன்று, லா அண்ட் ஆர்டர் சைடில் அந்த சப்ளை செயினை, அந்த டிஸ்ட்ரிபியூஷன் நெட்ஒர்க்கை பிரேக் பண்ணணும். ரெண்டாவது, யூசருக்கு வந்து ரீஹாபிலிட்டேஷன், அதாவது மறுவாழ்வு கொடுக்கறதுக்கு, அவர்களை வந்து கவுன்சிலிங் பண்ணுறதுக்கு அதையும் பண்ணணும். ரெண்டுமே பண்ணால் தான் ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் வெறும் சட்டம் ஒழுங்கு மட்டும் கையில் எடுத்துக்கிட்டு பண்ணீங்கன்னாக்க சப்ளையை மட்டும் கம்பேர் பண்ணி இந்த யூசருக்கு வந்து ரீஹாபிலிட்டேஷன் கொடுக்காம இருந்தால் சால்வ் ஆகாது. ரெண்டுமே ரீஹாபிலிட்டேஷன் சென்டரும் பண்ணணும், அதே டைமில் சப்ளை செயினையும் டிஸ்ட்ரிபியூஷனையும் பிரேக் பண்ணணும்.
வர்ற தேர்தலில் வந்து காங்கிரஸ் கட்சி வந்து கூடுதல் இடங்களை
சரி, 234 தொகுதி தான் இருக்குது. அந்த 234 தொகுதிக்குள்ளே தான் கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளும் அடங்க வேண்டும். எல்லா கட்சிக்கும் அதிகமாக போட்டியிட வேண்டும் என்ற ஆசை இருக்கும். ஆனால் ப்ராக்டிக்கல் ரியாலிட்டியை பார்த்து மியூச்சுவல் டிஸ்கஷன் மூலமாக எப்பவுமே செட்டில் ஆகும். எல்லா தேர்தல் முன்னாடியும் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கலாக உட்காந்து பேசும்போது செட்டில் ஆகிடும்.
அதே இது வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, அது பேச்சுவார்த்தையின் மூலமாக தான் தெரியும். ஏன்னா கூட்டணியில் எத்தனை கட்சிகள் இருக்காங்க, யார் என்னென்ன எதிர்பார்க்குறாங்கன்னு பார்த்து பேச்சுவார்த்தை மூலம் தான் பண்ணுவோம். அதை வந்து ஒரு பேட்டியின் மூலமாக நான் தன்னிச்சையாக சொல்ல முடியாது. எல்லா கட்சிக்கும் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். ஆனால் இப்போ பேச்சுவார்த்தையின் மூலமாக அது செட்டில் ஆகிடும். இருக்கிறது 234 தானே, யாரும் அது வந்து இன்னொரு தொகுதியை வந்து கூட்ட முடியாதுல்ல.
சார்,
சார், காங்கிரஸ் வந்து திமுக தான் வலுவா கூட்டணியில வந்து இன்ன வரைக்கும் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. பிரவீன் சக்கரவர்த்தி வந்து போய் RSS வந்து பேசியிருக்காரு. தலைவரும் வந்து RSS அவரை கண்டிக்கிறாரு இந்த மாதிரி.
இல்லை, காங்கிரஸ் அதிகாரப்பூர்வமாக காங்கிரஸ் கொடுக்குற நிலைப்பாட்டுக்கு தான் என்னால் கருத்து சொல்ல முடியும். பெரிய கட்சி, பல பேருக்கு பல கருத்து பல சிந்தனை இருக்கும். அந்த மாதிரி இப்போ அதிகாரப்பூர்வமாக சொல்வோம் கருத்துக்களை நான் வந்து காமெண்ட்ரி கொடுக்க முடியாது. காங்கிரஸ் கட்சி இந்தியா கூட்டணிக்கு இந்திய அளவில் தலைமை தாங்குகிறது. அந்த கூட்டணியிலே திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய அளவில் இருக்கின்றார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் இந்தியா கூட்டணிக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்குகிறது. அந்த கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி இருக்கிறது. இதுதான் எங்களுடைய அபிஷியல் நிலை, இதுதான் என்னோட நிலை.
தவெக இந்த தடவை தேர்தல் வந்து 2026 தேர்தலில் எவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இல்லை, அதான் நான் முன்னாடியே பல முறை சொல்லியிருக்கேன், இன்றைக்கி மட்டும் சொல்ல, முன்னாடியே சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு கணிசமான ஓட்டு வரும். ஏன்னா ஒரு எனர்ஜி இருக்குது, ஓட்டு வரும். ஆனால் அந்த ஓட்டே சீட்டாக மாறுமான்னு கேட்டால் எனக்கு ஒரு கேள்விக்குறி தான். அது ரெண்டாவது, அவங்களுக்கு அமைப்பு ரீதியாக தேர்தலை சந்திக்க எப்படி சந்திக்க போகிறார்கள் என்பதும் ஒரு ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா வந்து இப்போதைக்கு எல்லாருமே ஒரு கொஞ்சம் ஒரு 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 பெரிய மூவி ஸ்டார் மட்டுமே மையமாக வைத்து ஒரு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அவர்கள் அப்புறமேல் தேர்தல்னு வரும்பொழுது அமைப்பு, வேட்பாளர் அதெல்லாம் வரும்பொழுது அதை எப்படி அவங்க கையாளுறாங்கன்னு எனக்கு இன்றைக்கி சொல்ல தெரியல. ஆனால் என்னுடைய கணிப்பு வாக்கு வரும், குறிப்பாக நகர்ப்புறத்தில் வாக்கு வரும். ஆனால் அது சீட்டாக மாறாது. கிராமப்புறத்தில் வாக்கு நகர்ப்புறத்தில் வரதோட கொஞ்சம் கம்மியாகும்.
அதே மாதிரி அவங்க வந்து இப்போ வந்து காங்கிரஸோட ஒரு சாஃப்ட் கார்னர் தான் யூஸ் பண்றாங்க. அதுல வந்து கூட்டணிக்கு அழைக்கலாம்.
இல்லை, சரி, நாங்கள் ஆட்சியில் இல்லை, அதனால எங்களை வந்து நேரடியாக அவங்க விமர்சனம் பண்ணாமல் இருக்கலாம். ஆட்சியில் இருக்கவர்கள் தான் எப்பவுமே எல்லாரும் விமர்சனம் பண்ணுவார்கள். எங்களுக்கும் அவங்களுக்கும் இன்னும் பெரிய சண்டையெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் நாங்கள் இருக்கிறது இந்தியா கூட்டணி. நாங்கள் இந்தியா கூட்டணிக்கு இந்திய அளவில் தலைமை தாங்குகிறோம். திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியா கூட்டணிக்கு தமிழ்நாட்டை தலைமை தாங்குகிறது. அந்த கூட்டணி தான் நாங்கள் இருக்கிறோம்.
நன்றி சார்.
ரைட்டா? ரைட்.